உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே நல்லா இருக்கணும், எல்லாரும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு வாழணும், நம்ம வாழ்க்கைங்கிறது நம்மளுடைய மனசுக்கு ஏத்த மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் இப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நம்ம வாழவே ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பிக்கும் போது தான் எதிர்பார்த்த மாற வாழ்க்கை எல்லாத்துக்கும் அமைஞ்சிருதா இல்லை. அதுல வந்து ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சிலர் நல்லா இருக்கிறது இல்லை, ஒரு சிலர் நடாத்துல இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி குழப்பத்திலையும் வேதனையிலையும் திருப்தி இல்லாமலும் சந்தோஷம் இல்லாமலும் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய தாத்தா, அவங்க பாட்டன் பூட்டன் ஓட்டன் பரம்பரை, இந்த வர்க்க வகையில இந்த தலைமுறைகள்ல அவங்க செஞ்ச பாவ காரியங்கள், கரும காரியங்கள், அவங்க நல்லதும் செஞ்சிருக்கலாம், கெட்டதும் செஞ்சிருக்கலாம். அவங்க கெட்டது செஞ்சிருந்தாங்கன்னா அந்த கெட்டது செஞ்சதுக்குண்டான வினையை நாம் அனுபவிக்கிறோம். சார், நான் ஒண்ணுமே எந்த கெட்டதும் பண்ணல, நான் நல்லபடியா தான் இருக்கிறேன், நான் ஒரு புழு பூச்சி கூட துரோகம் பண்ணல, அப்படி இருந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச அந்த கரும வினை தான். இது போக பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தான் எவ்வளவு கஷ்டப்பட்டுமே ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியறதில்லை. அப்போ வந்து மகர ராசியில பிறந்தவங்களாப்பட்டது தான் உழைப்பு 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 உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது அவங்க வாழ்க்கை பூராமே உழைப்பு தான். அப்ப அவங்க வாழ்க்கை பூராமே கஷ்டம்தான். அப்போ அவங்க வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை கத்துக்கிட்டு அந்த தொழிலை சொந்தமா செஞ்சு அதுல முன்னுக்கு வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படி முன்னுக்கு வந்தவங்களும் சில நேரங்கள்ல கஷ்டப்படுறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கை ஏன் ஒரு தரமா ஸ்ட்ராங்கா இல்லை? அவங்க வாழ்க்கையில பாதி நாள் நல்லா இருக்கிறாங்க, பாதி நாள் சந்தோஷம் இல்லாம இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு என்ன காரணம்? ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இவங்களும் தன்னுடைய தாய் வழி மூலியமாக நல்லா இருக்கிறது இல்லை. அப்போ வந்து தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய தவறிட்டோமோ அப்படிங்கிற மனசு வேதனைப்படும். தன் தாய்க்கு எவ்வளவு நல்லதை செய்தாலும், தாயை எப்படி சிறப்பா பார்த்துட்டாலும், அந்த தாயினால வாய் திறந்து நீ நல்லா இருப்ப, நீ நல்லதை எனக்கு பண்ற அப்படின்னு தாய் மகன்கிட்ட அந்த பெருமையை சொல்வதே இல்லை. அப்ப தாயால இவங்களுக்கு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகளே குறைவு. அப்ப எப்படி பார்த்தாலும் மகர ராசியில பிறந்த ஆண்களோ பெண்களோ இன்னைக்கு வரைக்கும் நூத்துக்கு எழுபது பர்சன்ட் பேர் ஆப்பட்டது நல்லா இல்லை.
அப்ப இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க போனா சிலருக்கு வந்து ஜாதகத்துல நேர காலங்கள், சிலருக்கு வந்து கர்ம வினைகள், இந்த மாதிரி கஷ்டங்களும் சோதனைகளும் வரும்போது அந்த கர்ம வினைகள் இருந்தாலும் சரி, ஜாதகத்துல நேர காலங்கள் கெட்டு போயிருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே அந்த தெய்வங்கிறது, அந்த எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த நவகிரகங்கள்ல நம்மளுக்கு குறிப்பா சொல்லியிருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்தவங்களாகப்பட்டது ஃபர்ஸ்ட் வணங்க வேண்டிய தெய்வமாகப்பட்டது கோயம்புத்தூர்ல பேரூர்ல பட்டீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய சூரிய பகவானை ஃபர்ஸ்ட் நீங்க வணங்கி வரணும். அப்ப அந்த சூரிய பகவானை வணங்கி வரும்போது உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய சோதனைகள், உங்களுடைய வேதனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்ப மொத்த பிரச்சனைக்கும் ஃபர்ஸ்ட் அந்த பேரூர்ல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர்ல பட்டீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்கி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்பா மூலியமாக ஒரு நல்ல திருப்தி கிடைக்கிறது இல்லை. அப்ப அந்த மகர ராசியில இவங்க பிறந்து இவங்க தலையெடுத்து இவங்க சம்பாரிச்சு அப்பாவை காப்பாற்றணும். அப்போ இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்களாப்பட்டது அப்பாவை விட நல்லா வளர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அந்த அப்பா நல்ல வளர்ச்சி அடைவதில்லை. அப்பாவுக்கு பூர்வீக சொத்துனால பிரச்சனை, அப்பா தலையெடுத்தும் நல்ல வாழ்க்கை வாழ முடியல, அப்பாவுக்கு நல்ல சந்தோஷம் இல்லை, நல்ல நிம்மதி இல்லை, அப்பாவும் அம்மாவும் குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை இதெல்லாமே செஞ்சுக்குவாங்க. அது மகனாலையும் தட்டி கேட்க முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்ப அந்த அப்பா மூலியமாக தனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், ஒரு மன நிறைவு கிடைக்கணும், அப்ப அந்த அப்பாவுக்கும் ஒரு திருப்தி கிடைக்கணும், ஒரு சந்தோஷம் கிடைக்கணும்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை அந்த சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வருவது நல்ல விஷயம். இது போக பாத்தீங்கன்னா படிப்பு பட்டம் வாங்கி அந்த படிப்பு மூலியமா நம்மளுக்கு ஒரு பதவி கிடைக்கணும், நாம வந்து நல்லா வாழணும், நாம் நல்ல சந்தோஷமா இருக்கணும், அந்த வேலை கிடைச்சு அந்த வேலை மூலியமாக நாம படிப்படியாக முன்னேறி வரணும் அப்படின்னு எத்தனை பேர் யோசனை பண்றாங்க. அப்ப அந்த படிச்ச படிப்புக்குண்டான வேலையும் கிடைக்கிறது இல்லை, அந்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாம வேலை கிடைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு படிச்ச படிப்புக்குண்டான எப்ப வேலை கிடைக்கும், நம்மளுக்கு நல்ல வேலை எப்ப கிடைக்கும், அப்ப அந்த வேலையில் நம்ம எப்ப நல்லா இருப்போம் அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா அதாவது திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் தான் உங்களுக்கு படிப்பு, பதவி, நல்ல அந்தஸ்து, கவர்மெண்ட் உத்தியோகம், அந்த கவர்மெண்ட் உத்தியோகத்துல நமக்கு நல்ல அதிகாரம், இது எல்லாத்தையுமே கொடுக்கறது அந்த சூரிய பகவான் தான். அது திருநள்ளாறுல இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை கண்டிப்பாக வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மனசு குழப்பம், தடுமாற்றம், ஒரு தைரியம் இல்லை, என்ன செஞ்சாலும் ஒரு திருப்தியே கிடைக்க மாட்டேங்குது. மனைவியால பிரச்சனை, மனைவி கூட சண்டை சச்சரவு, குடும்பத்துல அப்பா அம்மாவோட பிரச்சனை, மக்கள் கூட பிரச்சனை, நம்ம வெளியில போய் நிம்மதியா இருக்க முடியல, வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதியா இல்லை, நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, நம்மளுக்கு நேர காலம் சரியில்லையா, நம்மளுடைய கர்ம வினையா, இப்படின்னு எத்தனையோ பேர் புலம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து திரு ஆனைக்காவல் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அந்த அம்மனை தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்தம் அன்னைக்கு, இல்லைன்னா தான் பிறந்த நாள் புதன்கிழமை பிறந்திருக்கிறீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு இந்த நாள்ல போய் அந்த அம்மனுக்கு தீபமேற்றி வழிபடுவது ரொம்ப நல்ல விஷயம். அதுவுமே திங்கட்கிழமை நாள்ல போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னுமே ரொம்ப திருப்தியா இருக்கும். உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும், ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும், உங்களுடைய பிரார்த்தனைகள் ஜெயிக்கும். அது மாதிரி செஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாய் வழியில பிரச்சனை, அந்த தாயாரை நல்லா கவனிக்க முடியல, அந்த தாயாரை கவனிக்க முடியாத சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்க. உங்ககிட்ட காசு பணம் எல்லாமே இருக்குது, அந்த தாயை தன் கூட வச்சிருந்து பார்க்க முடியாத சூழ்நிலை. இதற்கும் அந்த தாயும் வருத்தப்படுகிறாங்க, வேதனைப்படுறாங்க. ஒண்ணு. இது போக அந்த தாயும் நம்மளை கண்டுக்கிறது இல்லை, நம்மளை மகன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கொடுக்கறது இல்லை, நாம எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அதுல அவங்க திருப்தி அடையிறது இல்லை. அப்ப இதுக்கு வந்து நாம வந்து திருவண்ணாமலை, திரு அண்ணாமலை இருக்கக்கூடிய உண்ணாமலை இந்த தெய்வத்தை மனசார கெட்டியா பிடிச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தாய் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், தாய்க்கு நீங்க நல்லது செய்ய முடியலையே அப்படின்னு இருக்கக்கூடிய ஏக்கங்கள், இது எல்லாமே தீரும். இதற்குமே ஒரு நல்ல வழி பிறக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, ஒரு வீடு கட்டி விற்கிறவங்க, இன்ஜினியர் சம்பந்தப்பட்டவங்க, கொத்தனார் சம்பந்தப்பட்டவங்க, ரெண்டாவது அதுல வேலை செய்யறவங்க, விவசாயம் செய்யறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிலருக்கு நல்லா இருக்குது, ஒரு சிலருக்கு நல்லா இல்லை. ஒரு சிலர் வந்து எவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணாலும் அதுல ஆஹ் தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தவங்க எந்திரிக்கவே முடியறதில்லை. அப்ப அந்த பூமி சம்பந்தப்பட்ட, விவசாயம் சம்பந்தப்பட்ட எந்த வேலை செஞ்சாலும் சரி, அதுல நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, அதுல வந்து பார்க்க போனா நீங்க வணங்க வேண்டிய தெய்வமாகப்பட்டது குமார வயலூர், திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா விதமான மோட்சமும் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்ல நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தை வணங்குவாங்க. இது போக மகர ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது அந்த தெய்வத்துடைய அனுகிரகம், அதாவது திருமணம் சிறப்பாக இல்லை, கரெக்டான வயசுல திருமணம் நடக்கல, திருமணம் நடந்தும் குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் நடந்தும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சந்தோஷமாக வாழல, திருமண தடைகள், இதற்கு எந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா சந்திர பகவானை. திங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், மன அமைதி கிடைக்கும், மன சாந்தி கிடைக்கும், மன ஒற்றுமை கிடைக்கும். இதை நீங்க வழிபட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இப்போ மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான எல்லா வழிகளையும் காட்டியிருக்கிறோம். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. இந்த உங்களுடைய ஜென்ம ஜாதகமாகப்பட்டது உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பது. அந்த ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமாக போகலாம். ஜாதகம் பார்த்து ஒரு விஷயம் செஞ்சு கெட்டு போனவங்க யாருமே இல்லை. அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைச்சா பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.